ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் ஒன்று பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் நாலு அஞ்சு ஆறு இந்த மூணு கணக்குலாம் நம்ம ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். நாலாவது கேள்வி என்ன தந்திருக்காங்க பாருங்க. பின்வருவனவற்றில் எவை வெற்று கணம் எவை ஓருறுப்பு கணம் என காண்க. ஓகேவா? வெற்று கணம்னா என்ன அப்படின்னா அந்த கணத்தில் எந்த ஒரு உறுப்புமே இல்லை அப்படின்னா அது வெற்று கணம்னு சொல்லுவோம். ஓர் உறுப்பு கணம்னா அந்த நேம்லேருந்து நமக்கு தெரியுது எத்தனை உறுப்புகள் இருக்குன்னா ஒரே ஒரு உறுப்பு இருந்துச்சு அதை நம்ம ஓர் உறுப்பு கணம்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க. A is equal x such that x belongs to capital N ஒன்று less than x less than ரெண்டு. ஓகேவா? இப்போ பாருங்க, இதில் வந்து நம்மளுக்கு என்னன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது ஏழு எண்களில் ஏழு எண்ணு நம்மளுக்கு தந்துட்டாங்க. ஒன்றை விட எக்ஸ் பெருசு, ரெண்டை விட எக்ஸ் சின்னது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதுக்கு இடையில வந்து ஏதாவது எண்கள் வருமானு பாருங்க. இது ஏழு எண்ணு, ஏழு எண்ணுங்கும் போது இடையில எந்த எண்களும் வராது. ஏன்னா ஒன்றுக்கு அடுத்து நமக்கு ரெண்டு தான் வரும், அதுக்கு இடையில எந்த எண்ணுமே வராது. சரி, அப்போனா நம்மளுக்கு இது என்ன கணம் அப்படின்னா வெற்று கணம். அடுத்தது ரெண்டாவது பி is equal to ரெண்டால் வகுப்படாத அனைத்து இரட்டைப்படை ஏழெண்களின் கணம். ரெண்டால் வகுப்படாத இரட்டைப்படை எண்கள் உண்டா? கிடையாது. சரி, எல்லா இரட்டைப்படை எண்களும் எந்த நம்பரால் தான் வகுக்க முடியும்? ரெண்டால கட்டாயம் வகுக்க முடியும், வகுக்க முடியாதுன்னு இல்லை. சரி, இதில் என்ன கேட்டுட்டாங்க? அனைத்து இரட்டைப்படை ஏழு எண்களும் எதில் ரெண்டால வகுப்படாதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இதில் ஏதாவது நம்பர் வருமா? வராது. சரி, அப்போ இது என்னது? வெற்று கணம். அடுத்து சி is equal to கணத்துக்குள்ள ஒரு ஜீரோங்க ஒரு நம்பர் மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஜீரோங்க ஒரு நம்பர் தந்திருக்காங்க. இது என்ன கணம்னா ஓர் உறுப்பு கணம். ஒரே ஒரு நம்பர் ஜீரோங்க நம்பர் இருக்கனால இது என்ன கணம் அப்படின்னா ஓர் உறுப்பு கணம். அடுத்து நாலாவது, நான்கு பக்கங்களை உடைய முக்கோணங்களின் கணம். முக்கோணத்துக்கு எத்தனை பக்கங்கள்? மூன்று பக்கங்கள். ஆனால் அவங்க எத்தனை பக்கங்கள் கொடுத்துருக்காங்க? நான்கு பக்கங்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து நம்மளுக்கு வருமா? வர வாய்ப்பு கிடையாது. சரி, அப்போ அது என்னன்னா வெற்று கணம். அடுத்து அஞ்சாவது கணக்கு, கொடுக்கப்பட்ட கன ஜோடிகள் வெட்டும் கணங்களா இல்லை வெட்டு கணங்களா வெட்டா கணங்களான்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. வெட்டும் கணங்களா இல்லை வெட்டா கணங்களான்னு. வெட்டும் கணங்கள்னா என்ன அப்படின்னா இந்த ரெண்டு கணத்துலையும் ஏதாவது பொதுவான உறுப்புகள் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம வெட்டும் கணங்கள்னு சொல்லுவோம். பொதுவான உறுப்புகள் இல்லை அப்படின்னா அதை வெட்டா கணங்கள்னு சொல்லுவோம். ஓகேவா? A is equal to F I A S அப்படின்னுட்டு நான்கு உறுப்புகள் இருக்கு. பியில் ஏஎன்எஃப்ஹெச்எஸ் அஞ்சு உறுப்புகள் இருக்கு. சரி, இப்போ இதில் பொதுவான உறுப்புகள் இருக்குதான்னு கண்டுபிடிக்கணும். ஏ வெட்டு பி, இதுக்கு என்ன அர்த்தம்னா பொதுன்னு அர்த்தம். ஓகே, வந்து வெட்டுன்னு தான் நம்ம சொல்லுவோம். இதுக்கு வந்து என்ன அர்த்தம்னா பொதுன்னு அர்த்தம். இது வந்து நீங்கள் அடுத்த பயிற்சி நீங்கள் டீட்டெயிலாக படிப்பீங்க. இப்போ இதில் வந்து பொதுவாக எதெல்லாம் இருக்குன்னு பாருங்க. எந்த லெட்டர்லாம் இருக்குது? எஃப் இருக்கா ரெண்டுத்துலேயும்? அப்போ எஃப், ஏ இருக்கா, அடுத்தது எஸ் இருக்கா? இந்த மூணு லெட்டர்ஸ் நம்மளுக்கு பொதுவாக இருக்கிறதுனால இது என்ன கணம் அப்படின்னா வெட்டும் கணம், வெட்டும் கணங்கள்.
அடுத்து செகண்டு அடுத்து செகண்டில் பாருங்க, எக்ஸ் ஒரு பகா எண், எக்ஸ் கிரேட்டர் தென் ரெண்டு. ஓகேவா? இப்போ சியில் வந்து எக்ஸ் வந்து ஒரு பகாயன்னு சொல்லிட்டாங்க, ரெண்டை விட பெரிய பகாயன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மூணு அஞ்சு ஏழு இப்படி நம்மளுக்கு எக் போயிட்டே இருக்கும். சரியா? இதுதான் பகா எண்கள். அடுத்தது டியில் ஓர் இரட்டைப்படை பகா எண். இரட்டைப்படை பகா எண் என்னது? ரெண்டு மட்டும்தான். இப்போ இந்த ரெண்டுத்துலேயும் பாருங்க, இந்த ரெண்டு கணத்துலையும் ஏதாவது பொதுவான உறுப்புகள் இருக்கான்னு பாருங்க. எந்த உறுப்புமே இல்லை, அப்படி தானே? சி வெட்டு டியில் எந்த உறுப்புமே இல்லை அப்படின்னா இது என்ன கணம்? வெட்டா கணங்கள். அடுத்து மூணாவது E is equal to X என்பது இருபத்தி நாலின் காரணி. சரியா? இருபத்தி நாலின் காரணினா என்ன? இருபத்தி நாலுங்க நம்பரை எந்தெந்த வாய்ப்பாட்டிலலாம் வரும்னு பாருங்க. ஒன்றாம் வாய்ப்பாட்டில் வரும், ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரும். அதாவது இந்த இருபத்தி நாலை எந்தெந்த நம்பர்லலாம் நம்மளால் வகுக்க முடியும் அதெல்லாம் நம்ம இதனுடைய காரணிகள்னு சொல்கிறோம். சரியா? இருபத்தி நாலு வந்து எந்தெந்த வாய்ப்பாட்டிலலாம் வரும்னு பாருங்க. ஒன்றாம் வாய்ப்பாட்டில் வருமா, ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வருமா, மூணாம் வாய்ப்பாட்டில் வருமா, நாலாம் வாய்ப்பாட்டில் வருமா, அடுத்தது ஆறாம் வாய்ப்பாடு, எட்டாம் வாய்ப்பாடு, பன்னிரெண்டாம் வாய்ப்பாடு, இருபத்தி நாலாம் வாய்ப்பாடு. எஃப்ல என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, எக்ஸ் ஆனது மூன்றின் மடங்கு, எக்ஸ் லெஸ் தான் முப்பது. மூன்றின் மடங்கெல்லாம் எடுத்துக்க சொல்லியிருக்கிறாங்க. எக்ஸ் லெஸ் தான் முப்பதுன்னா இதுக்கு என்ன அர்த்தம்? முப்பதை விட எக்ஸ் சின்னதுன்னு அர்த்தம். அப்போ முப்பதை விட சின்ன மூன்றின் மடங்கு என்ன வரும்? இருபத்தி ஏழு. அப்போ இருபத்தி ஏழு வரும். நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். மூன்றின் மடங்கெல்லாம் எழுதிக்கலாம். மூணு ஆறு ஒன்பது பன்னிரெண்டு பதினஞ்சு பதினெட்டு இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு இருபத்தி ஏழு. இப்போ இதில் இ வெட்டு எஃப் கண்டுபிடிக்கிறோம். ரெண்டுத்துலேயும் என்னென்ன நம்பர்லாம் பொதுவாக இருக்குன்னு பாருங்கள். மூணு பொதுவாக இருக்கா? அப்போ மூணை தூக்கி எழுதுங்க. ஆறு பொதுவாக இருக்கா? அப்போ ஆறை தூக்கி எழுதுங்க. அடுத்து வேறு என்ன நம்பர்? பன்னிரெண்டு பொதுவாக இருக்கா? பன்னிரெண்டு அப்போ எழுதிக்கணும். அடுத்தது இருபத்தி நாலு பொதுவாக இருக்குது. இப்போ நம்மளுக்கு இதில் நான்கு உறுப்புகள் பொதுவாக வந்ததுனால இது வந்து என்ன கணங்களாக இருக்கும்னா வெட்டும் கணங்கள். தேர்ஃபோர் வெட்டும் கணங்கள். அடுத்து ஆறாவது கணக்கு, எஸ் is equal to சதுரம், செவ்வகம், வட்டம், சாய் சதுரம், முக்கோணம் எனில் பின்வரும் எஸ்ஸின் உட்கணங்களின் உறுப்புகளை பட்டியலிடுக. இப்போ நம்மளுக்கு இதில் வடிவங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன், நான்கு சம பக்கங்களுடைய வடிவங்களின் கணம். நான்கு பக்கங்கள் இதில் எதுக்கெல்லாம் வரும்? சதுரத்துக்கு வரும். அதாவது சம பக்கங்களோட நான்கு சம பக்கங்கள் சதுரத்துக்கும் வரும், அதே போல் சாய் சதுரத்துக்கும் வரும். சரி, அப்போ அதை தான் ஆன்சர் எழுதிக்கணும். சதுரம் கமா சாய் சதுரம். அடுத்து ஆரங்களை உடைய வடிவங்களின் கணம். ஆரம் வச்சு நம்ம எதுக்கு வந்து எந்த இதுக்கு நம்ம படம் வரைவோம்? ஆரம் பயன்படுத்தி வட்டத்துக்கு மட்டும் தான் நம்ம ஆரம் பயன்படுத்துவோம், அப்படி தானே? அப்போ வட்டம்.
உட்கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரியாக உடைய வடிவங்களின் கணம் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. உட்கோணங்களின் கூடுதல் வந்து நூற்றி எண்பது டிகிரினா மூன்று கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி எந்த உருவத்துக்கு வரணும்னா முக்கோணத்துக்கு கிடைக்கும். சரியா? அடுத்து ஐந்து பக்கங்களுடைய வடிவங்களின் கணம். ஐந்து பக்கங்கள் நம்ம இதில் எதுக்குமே தரல, அப்படின்னு நம்மளுக்கு எதுவுமே கிடையாது, வெற்று கணம் போட்டுறணும். சரியா? அவ்வளோதான் அந்த வீடியோ. Thank you.